பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு.
கறுப்பு ஆடையும் கறுப்பு குடையும். கடுமையான வெயில் அடிக்கும் ஓர் நாளில் ஒருவர் கருப்பு உடை அணிந்திருக்கின்றார். அவர் அதிக வெப்பத்தை உணர்கின்றார். அதே நேரத்தில் ஒருவர் கருப்பு குடை வைத்திருக்கின்றார். ஆனால் அவர் சற்றே குளிர்ச்சியாக இருப்பதாக உணர்கின்றார். இரண்டும் கருப்பு நிறம்தானே, ஆனால் ஒன்று சூடு தருகிறது, மற்றொன்று குளிர்ச்சியை தருகின்றது. ஏன் இவ்வாறு தட்பவெட்ப உணர்ச்சி வேறுபாடு ஏற்படுகின்றது? இதற்கு பின்னே இருக்கும் அறிவியலை பார்க்கலாம். கறுப்பு நிறம் என்ன செய்கின்றது? கறுப்பு நிறம் என்பது ஒளிக்கதிர்களை முழுமையாக உறிஞ்சும் தன்மை கொண்டது. வெயிலில் உருவாக்கப்படும் வெப்பத்தை கருப்பு நிற பொருள் உறிஞ்சி அதை உள்ளே வைத்துக் கொள்கின்றது. இதைத்தான் Absorption of radiation என்று கூறுகின்றோம். கருப்பு உடையில் சூடு ஏற்படுவது ஏன்? கருப்பு உடை ஒருவரின் உடலுடன் நேரடியாக தொடர்பில் இருக்கின்றது. சூரிய கதிர்கள் உடையின் மேல் விழும்போது அது கதிர்களை உறிஞ்சி வெப்பமாக்கி உடலுக்குள் நேரடியாக அதனை பரவச் செய்கின்றது. அதனால் கருப்பு உடை அணிந்த ஒருவர் பழுப்பு வெள்ளை போன்ற உடைகள் அணிந்தவரை விட அதிக வெப்பத்தை கிரகித்துக் கொள்கின்றார். ஆனால் கருப்பு குடை ஏன் குளிர்ச்சியை தருகின்றது? இதுதான் சுவாரஸ்யமான அறிவியல். கருப்பு நிற குடை சூரிய ஒளியை உறிஞ்சுகின்றது. அதனால் வெப்பத்தை உங்களுடைய உடலுக்கே வராமல் தடுக்கின்றது. அதாவது வெப்பத்தை தானே எடுத்துக்கொண்டு கீழே இருக்கிற மனிதனுக்கு தக்க பாதுகாப்பு தருகின்றது. மேலும் காற்றோட்டம் இருப்பதால் அந்த வெப்பம் உடலுடன் சேராமல் வெளியே கரைந்து போய்விடுகின்றது. இதனால் வெளிப்படும் விளைவுகள்: கருப்பு உடை வெப்பத்தை உறிஞ்சி உடலுடன் சேர்க்கின்றது. இதனால் அதிக வெப்பம் தரும் உணர்வு ஏற்படுகின்றது. அதே நேரத்தில் கருப்பு குடை வெப்பம் உறிஞ்சி உடலுக்குள் பாயாமல் தடுக்கின்றது. இதனால் அதன் நிழலில் குளிர்ச்சியான உணர்வு ஏற்படுகின்றது.
ஒரு சிறிய பரிசோதனை. ஒரே நேரத்தில் ஒரு வெள்ளை மற்றும் ஒரு கருப்பு துணியை வெயிலில் போடுங்கள். சில நிமிடங்களில் கருப்பு துணி சூடாகும். ஆனால் கருப்பு துணி குடையாக கையாளும் போது கருப்பு நிறம் உங்களை காத்து நிற்கும். நிறைவாக, ஆடை மற்றும் குடை ஒரே நிறம், ஆனால் பயன்பாடு மாறினால் அதன் விளைவும் மாறுகின்றது. அதே கருப்பு நிறம் உடையில் வெப்பத்தை கூட்டும், ஆனால் குடையாக மாறும்போது அது உங்களை வெயிலில் இருந்து காப்பாற்றும். இதுதான் அறிவியலின் உண்மை. நாம் நினைப்பது போல இல்லாமல் நமக்கு பயன்படும் விதத்தில் தான் உண்மை வெளிவரும். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.